குட்டி கதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஸ்டோரி என்னென்னா, பிலீவ் இன் your self, உங்கள் மீது நீங்கள் தன்னம்பிக்கை வைக்கிறதுக்கான ஒரு குட்டி கதை. இது ரியல் கதை தான், ரீல் கதை இல்லை. ஒரு ஒன்பது வயது சிறுவன், அவர் வந்து ஒரு அனாதை சிறுவன் வச்சு இருக்கார். அவர் வந்து ஒரு வீதியில் வேலை தேடி போயிட்டு இருக்கும்போது ஒரு எலக்ட்ரிக் ஷாப்பில் அவருக்கு ஒரு வேலை கிடைக்குது. அந்த எலக்ட்ரிக் ஷாப்பில் வேலை செஞ்சிட்ருக்காரு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. ஒன்பது வயதுலேருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நாட்கள் போக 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 அந்த எலக்ட்ரிக்கல் வேலை மீது அவருக்கு ஈடுபாடு ரொம்ப அதிகமாகுது. நிறைய புது புது சாக்கெட்ஸு, புது புது ஃப்ளக் பாயிண்ட்ஸு இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் நிறைய விஷயம் ட்ரை பண்ணுறார். ஒரு நாள் வந்து அவருக்கு ஒரு வித்தியாசமான சாக்கெட் செய்கிற ஐடியா வருது. அது காரணம் அவர் ரொம்ப சிரமப்பட்டு அந்த சாக்கெட்ஸை ரெடி பண்ணி அவரோட ஓனர்கிட்ட ரொம்ப ஆர்வமாக போய் கேட்குறாரு. இங்கே பாருங்கள், நான் ஒரு புது வகையான ஒரு சாக்கெட், பல்ப் சாக்கெட் செஞ்சுருக்கேன், இது ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், இது மார்க்கெட்டில் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு அவங்க ஓனர்கிட்ட போய் கேட்கும்போது அந்த ஓனரோட ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாருன்னா, பா தம்பி இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுப்பா, போய் வேலையை பாரு, இருக்கிற வேலையை விட்டுட்டு இதெல்லாம் ஏன் உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு அவரோட ஃபஸ்ட்டு டிசப்பாயிண்ட் பண்ணுறாரு. ஆனாலும் அவருக்குள்ளே அந்த வெறியும் வேகமும் குறையவே இல்லை. ஏதாவது நம்ம பண்ணணும், ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கார். இன்னும் கொஞ்சம் நாட்கள் நகருது. நாட்கள் நகர்ந்த உடனே அவர் திருமணமும் ஆகுது. அப்போ என்ன பண்ணுறாரு, மனைவி கிட்ட இந்த விருப்பத்தை சொல்கிறாரு. மனைவியும் அவரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவரே ஒரு முடிவு எடுக்கிறார். அவரோட இருபத்தி ரெண்டாவது வயதில் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்னென்னா, அவர் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு சுயமாக அந்த சாக்கெட் செய்கிற தொழிலை தொடங்கணும் அப்படின்னு எடுக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட பெரிய அளவில் எந்த பணமும் இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, குடிசை தொழிலாக வீட்லேயே அவங்க அவரும் அவங்க மனைவியும் செய்து இந்த சாக்கெட்களை செஞ்சு வீடு வீடாக போய் விற்கிறத ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறாங்க. அவங்களுக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எதுவுமே கிடைக்கல. அந்த சாக்கெட்டை பற்றி யாருமே புரிஞ்சிக்கல. அதுக்கப்புறம் கடைகளுக்கு விற்பனை பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணுறாரு. அவர் முடிஞ்ச அளவுக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை, அந்த தொழிலை செய்யணுன்றது தொழிலை செஞ்சார், செஞ்சு விற்பனையும் இல்லை. இந்த சுச்சுவேஷனில் அவங்க தட்டுமுட்டு சாமான்களை விற்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே ஒரு ஒன்று ஒன்றா போயிட்டே இருக்கு அவர் வீட்டிலேருந்து. ஒரு ஒரு கட்டத்தில் அவரே பயப்பட ஆரம்பிக்கிறார். என்ன நம்ம பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டோமோ, இருந்த வேலையும் விட்டுட்டு இதெல்லாம் தேவையில்லாத வேலையாக யோசிச்சிட்டோமோ அப்படின்னு கொஞ்சம் பயந்து நடுங்க அவருக்குள்ளே ஒரு பயம் வர ஆரம்பிக்குது. அந்த சுச்சுவேஷன்லேயும் அவர் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கையை தளராமல் திரும்பவும் திரும்பவும் அந்த சாக்கெட்களை செய்து விற்பனை செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். இந்த சுச்சுவேஷனில் பாருங்கள், ஒரு மிராக்கல் நடக்குது. ஒரு நாள் வந்து ஒரு ஆயிரம் சாக்கெட் இது மாதிரி கடை கடையாக போய் அவர் நிறைய கொடுத்துருந்தார் இல்லையா, அதில் ஒருத்தர் வந்து அவரோட சாக்கெட் பிடிச்சி ஒரு ஆயிரம் சாக்கெட் செய்யறதுக்கான ஆர்டரை ஃபஸ்ட்டு ஆர்டராக அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
அந்த ஃபஸ்ட்டு ஆர்டரை வந்து கரெக்டாக பண்ணி அவர் திரும்பி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சாக்கெட்டுகள் ஒவ்வொரு வீடுகளிலும் விற்பனை பட செய்யப்படுகிறது அந்த கடையின் மூலயமாக. ஸோ இப்படியே வந்து ஒவ்வொரு வித்தியாசமாக என்னென்ன எலக்ட்ரிக்கலை ட்ரை பண்ண முடியுமோ அப்படி ட்ரை பண்ணுறாரு. நாளடைவில் நாளடைவில் அவரோட வியாபாரம் பெரிய லெவலில் வளர்ச்சி அடையுது. இன்றைக்கி அவரோட கம்பெனி வந்து ஒரு மூ மூணு லட்சத்தி அறுபத்தோராயிரம் டேர்ன் ஓவர் உள்ள பெரிய கம்பெனியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஐயாயிரம் முதல் நிறைய உலகம் முழுக்க ஒரு பிரபலமான கம்பெனியாக இருக்குது. அந்த கம்பெனி என்ன பேர் தெரிஞ்சுக்க உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேனசோனிக். எதிர்க்க நம்ம கேமராமேன் கூட அந்த பேனசோனிக் கேமரா தான் வச்சுருக்காரு. ஸோ அந்த பேனசோனிக் கம்பெனியோட ஓனரோட கதை தான் இது. So believe in yourself. அவர்கிட்ட பெரிய படிப்பு இல்லை, பெரிய அளவில் மணி இல்லை, இருந்தாலும் அவர் மீது வைத்திருந்த தன்னம்பிக்கை இன்றைக்கி உலகளாவில், இன்றைக்கி உலகத்தில் பேனசோனிக் அப்படின்ற பேரை கேட்டாவே எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய எலக்ட்ரிக்கல் கம்பெனியோட ஓனராக இன்றைக்கி அவர் இருக்கார். அதுக்கு காரணம் அவர் மீது அவர் வைத்த நம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. நீங்கள் வெற்றியாளராவது உறுதி.
சூப்பர். ம்.